மனமாயை அழித்திட வழி கூறிய குருவே போற்றி.
குருவே சரணம். Brahma Suthrakulu சார்பாக அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மசூத்திர raja yoga patasalai Polivakkam கிராமம், Tirruvallur மாவட்டம், சென்னையில் அமைந்துள்ளது. எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தம் ஐயா அவர்களால் நிர்மிக்கப்பட்டு மானுடர் அஞ்ஞான மாயையை அகற்றி ஞான பாதையை காட்டி நம் வாழ்வில் இருள் விலகி ஒளி பெருக சகல சுகங்களும் பெற்று இன்புற்று வாழ அவர் கூறும் அறிவுரைகளை, உபதேசங்களை, சித்தர் பாடல் விளக்கங்களை காணொளி தொகுப்புகளாய் உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதில் பெருமிதம் அடைகிறோம். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பார் போல பல சீடர்களின் பக்தர்களின் விண்ணப்பத்திற்கு ஏற்ப ஐயாவின் தொகுப்புகளை தெலுங்கு மொழியிலும் மொழிபெயர்த்து வருகிறோம். இந்த மொழிபெயர்த்த தொகுப்புகளின் லிங்க் கீழ்கண்ட டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் வைத்திருக்கிறோம். எங்கள் இந்த சிறிய முயற்சி முழுமை அடைய உங்கள் ஆதரவு அவசியம் எனில் தாங்களால் முடிந்தவரை ஐயாவின் தொகுப்புகளை ஷேர் செய்து எங்களின் முயற்சியை ஊக்குவித்து ஐயாவின் ஆன்மீக போதனைகளை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கும் தொண்டில் பங்கேற்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். மானுடர் வாழ்வில் தத்துவத்தின் வழிபாட்டை பின்பற்றி மாயா உலகில் மாண்டு போகாமல் தத்துவத்தின் பின்னால் ஒளிந்திருக்கும் நிஜத்தை வழிபட வேண்டும் என்றும், புற வழிபாடு ஒரு புறம் இருக்க மனிதன் தன் அறிவால் அறிவை ஆராய்ந்து அக வழிபாட்டின் மூலம் இறைவனை சேரலாம் என்பதே ஐயாவின் வாக்கு. எம் குரு பாதங்களை வணங்கி எங்கள் இந்த முயற்சியை அவரின் பாத கமலங்களுக்கு அர்ப்பணித்துக் கொள்கிறோம். அன்பே சிவம், மனமே குரு.
செய்துன்னு இருக்காங்க. காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
பகல் இல்லைன்றீங்க.
ஆ
அவருக்கு கடவுள் பகல் இரவு பகல் கிடையாது, நன்மை தீமை கிடையாது, எதுவுமே கிடையாது.
சரி
ஆனால் வாழ ம மனுஷனாக வாழற எல்லாருக்குமே இரவு பகல் உண்டு, எல்லாரும் நன்மை தீமைகள் எல்லாம் உண்டு.
சரி.
அப்படி வாழும்போது எப்படி இப்படி தான் வாழணும்னு ஒரு கட்டுப்பாடோடு நம்ம வாழறோம் இல்லையா?
ம் ம் ம்
கட்டுப்பாடுகள் மீறி ஒருத்தன் வாழறான்னா அவனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ஜென்துறவி கதை ஒன்று படித்தேன் நான். அந்த ஜென்துறவி கதையில் ஒரு பெரிய மகான், அவர் ஞான திருஷ்டியில் பார்க்குறார், நான் அடுத்த பிறவி என்ன ஆக போகிறேன் அப்படின்ட்டு.
சரி சரி.
அப்போது அந்த ஞான திருஷ்டியில் அவருக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு பன்னியாக பிறக்கிறார் அவர்.
அப்பா ஐயோ,
அந்த பன்னி எப்படியாப்பட்ட இடத்துல பிறக்குதுன்னா, பெரிய சாக்கடையில் பிறண்டு கிடக்கிற மாதிரி இவருடைய பிறவி எடுக்கிறார்.
தெரியுது தெரியுது.
அப்போது இவருடைய சீடனை ஒருத்தனை கூப்பிடுறாரு. அப்பா, நான் ரொம்ப மனம் நொந்து போயிருக்கிறேன், இவ்வளோ நாள் இவ்வளோ பெரிய ஞானியாக நான் இருந்தேன், ஆனால் என்னுடைய அடுத்த பிறவி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா நான் ஒரு பன்னியாக பிறந்து சேத்துலேயும் சகதியிலையும் நான் லோட் போட வேண்டியதாக இருக்குது.
சரி
அதனால் நீ என்ன பண்ணுற, என்னுடைய வருத்தத்தை போக்கணும், என்னுடைய பிறவியை தவிர்க்கணுன்னா நீ ஒரு எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு சீடங்கிட்ட கேட்குறாரு.
சரி.
அப்போ சீடன் சொல்கிறார், சரி குருவே, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்கிறேன் அப்படின்றார். அப்போது குரு சொல்கிறார், நான் இது மாதிரி பிறந்து வளர்ந்த உடனே நீ என்ன பண்ணுற, ஒரு கத்தி எடுத்துன்னு வந்து குத்தி என்னை கொன்னுடு, அப்போ எனக்கு அந்த பிறவி போயிடும், அது இந்த டேட்டில் வா அப்படின்னு சொல்லிட்டார் குரு.
ஆ, பிறவி போயிடும்.
உடனே அந்த தேதி வந்தது.
சரி
சீடன் போகிறான், அது அட்ரஸை கேட்டுக்கின்னு கேட்டுக்கின்னு போகிறான். போகும்போது அல்லிக்குளம்னு ஒரு இடம்.
சரி
அந்த அல்லிக்குளத்து சகதியில் பன்னி பரண்டும் கிடக்குது.
சரி.
இவன் சீடன் கண்டுபிடிச்சிட்டான், இவர் தான் நம்ம குருவு, இவரை கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கத்தி ஏற்றுக்குன்னு போகிறான்.
இதுதான் குரு. சரி.
கத்தி ஏற்றுக்குன்னு போன உடனே அந்த குருவாகப்பட்டவருக்கு தெரிஞ்சு போச்சு, சீடன் கத்தி ஏற்றுன்னு வரான் நம்மளை கொல்றதுக்கு அப்படின்ட்டு.
வரா. சரி.
அந்த குரு பன்னியாக இருக்கிற குரு சொல்கிறாரு, சீடனே என்னை கொல்லாத அப்படின்றார்.
ம்.
அப்போ சீடன் சொல்கிறான், இல்லை சாமி, இந்த பிறவி உங்களுக்கு வேணாம், என்னை கொல்ல சொல்லி நீங்கள் ஆணை இட்டுக்கிறீங்க, குருவனுடைய ஆணையை நான் நிறைவேற்றணுமே, அதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சீடன் சொல்கிறான்.
நீங்கள் ஆணையிட்டு இருக்கீங்க. ஆமாம், நிறைவே வந்திருக்கிறேன் சொல்கிறேன்.
அது குரு சொல்கிறாரு, இல்லை இந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது,
ஐயோ,
நான் நல்லா வாழ்ந்துன்னுக்கிறேன், சுபிட்சமாக இருக்கிறேன், அதனால நீ என்னை கொல்ல வேண்டியதில்லை, நீ போயிடுன்றாரு.
சுபிட்சமாக இருக்கேன். ஆ,
இன்னைக்கு மனிதனுடைய எண்ணம் வாழ்க்கை அப்படி தான் போய்கின்னு இருக்குது. அவன் வாழுற வாழ்க்கை அவனுக்கு நான் நல்லா வாழுறேங்க, நான் நல்லா வாழுறேங்க நினச்சின்னு சகதியில் பரண்டு கிடக்கிறான்.
எனக்கு பிடிச்சி போச்சு, பிடிச்சி போச்சு. அடுத்தது யோசிக்கல,
இதை யாராவது சொன்னாலும் கேட்க மாட்டேன்றான். இதுதான் மனித வாழ்வு.
தெரிஞ்சே தெரிஞ்சுதான் செஞ்சுட்டு இருக்காங்களே.
எல்லாரும் எது தெரியாம எப்படிப்பா செய்ய முடியும்? இந்த தெரிஞ்சு நான் தெரியலங்க, நான் தெரியாம செய்யிட்டேங்கன்னு நிறைய பேர் சொல்றான். தெரியாம ஒரு செயலை செய்ய முடியும். நீ கண் இல்லையா, காது இல்லையா, வாய் இல்லையா, மூக்கு இல்லையா, எப்படிடா தெரியாம ஒரு செயலை செய்ய முடியும்? எல்லா செயல்களும் மனிதன் தெரிஞ்சுதான் செய்யறான். ஆனா இவனுக்கு அது ஒத்து வராத போது நான் தெரியாம செய்துட்டுங்கன்றான். ஒத்து வந்துச்சுன்னா என் அறிவுத்தனங்க, நான் ரொம்ப யோசித்து செய்தங்கன்றான். அப்போ இவனுக்கு சாதகமா வர்றதை இவன் ஏத்துக்கிறான், பாதகமா வர்றதை இவன் மேல போட்டுக்காத, ஒண்ணு விதி மேல இல்ல கடவுள் மேல பழிய போட்டு போறான். இதுதான் மனித வாழ்வு.
இதை எவனாவது நீ வாழற வாழ்வு சரியில்லைப்பா, இப்படி வாழுப்பா, இது இந்த வாழ்வு தான் உனக்கு தரும். இப்போ நான் பொதுவாகவே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, நான் நாத்திகன் கிடையாது, அதே நேரத்தில் ஆத்திகனும் கிடையாது. நான் ஒரு இறை பக்தன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். ஆத்திகன்னுட்டு வேஷம் கட்டின்னு நான் தெரிய மாட்டேன், நாத்திகன்னுட்டு இருக்கிறதெல்லாம் எதிர்த்துக்கணும் தெரிய மாட்டேன், இருக்கிறத இல்லைன்னு பொய் சொல்லிக்கணும் தெரிய மாட்டேன் என் சுயநலத்துக்காக.
தெரியுது தெரியுது. ம்.
ஆத்திகன்றதுனால என் சுயநலத்துக்காக நான் வேஷம் போட்டுன்னு ஊரை ஏமாற்றவும் மாட்டேன்.
ஏமாத்துவோம்.
இது ரெண்டுமே எனக்கு ஒத்து வராத விஷயங்கள்.
சரி.
நான் சொல்ற விஷயம் என்ன, உங்க தங்கச்சி இருக்குது, உங்க அம்மா இருக்கிறாங்க, உங்க அண்ணன் இருக்கிறார், இவ்வளோ பேருக்கு நீங்கள் உதவி செய்தீங்களே, ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க.
ஆமாம்.
ஒரு குழந்தை பிறகுது ஆஸ்பத்திரியில், வீட்டுக்கு வந்துடுச்சு. வீட்டுக்கு வந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, தூக்கின டாக்டர் கிட்ட ஓடுறோம்.
சரி. ஆமாம்.
டாக்டர் எவ்வளோ முயற்சி பண்றாரு, செத்து போகுது. அப்ப அந்த டாக்டரால காப்பாற்ற முடியாம போயிடுச்சு, தாய் தகப்பனாலையும் காப்பாற்ற முடியாம போயிடுச்சு.
ஆமாம். ஆமாம்.
நான் காப்பாத்தினேன் நான் காப்பாத்தினேன்னு ஊரெல்லாம் சொல்லிங்கிறான். எவனையும் எவனாலையும் காப்பாற்றவே முடியாது. உள்ள இருக்கிற பொருள் அவனை காப்பாத்துற வரைக்கும் தான் அவன் இந்த உலகத்துல நடமாட்டம்.
மாட்ட முடியும்.
உள்ள இருக்கிற பொருள் கைவிட்டதுன்னா எந்த கடவுளால கூட இவனை காப்பாற்ற முடியாது, விழுந்துருவான். அம்மா காப்பாத்தினா, அப்பா காப்பாத்தினா, தாத்தா காப்பாத்தினா, யாரையும் யாரையும் காப்பாற்ற முடியாது. ஆகாரம் மட்டும்தான் காப்பாற்றும் ஒரு மனிதனை. இதை தான் நான் படிச்சு படிச்சு சொல்லின்னுக்கிறேன். இப்படி நான் தம்பிக்கு உதவி செய்தேன், என் தங்கச்சிக்கு உதவி செய்தேன், எங்க அப்பாவுக்கு உதவி செய்தேன், எங்க அம்மாவுக்கு உதவி செய்தேன்னு சொல்றியே, இவ்வளோ உதவி செய்யறதுக்கு காரணமா இருந்த பொருளை நீ என்னைக்காவது உதவி செய்தியா?
ஆமாம்.
அதுக்கு அது எந்த பொருளுன்னாவது உனக்கு தெரியுமா?
தெரியுமா? தெரியாது.
உன் உடல்ல உயிருன்னு ஒரு பொருள் இல்லைன்னா யாருக்கு எந்த உதவியும் நீ செய்ய முடியும்?
செய்ய முடியாது, செய்ய முடியாது.
அப்போ இந்த உதவிகள் செய்யறதுக்கு, இவ்வளோ பேர் எடுக்கிறதுக்கு, இவ்வளோ புகழுக்கு காரணமான பொருள் உள்ளகிற பொருள். ஒரு வினாடி நினைச்சியாத்த சொல்லு, எல்லாத்தையும் மற, அதை நினை எல்லா செயலும் நடக்கும்னு சொல்லினுக்கிறேன் நான். இதான் என்னுடைய போதனையே. கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு போ, இந்த பரிகாரம் பண்ண, அந்த பரிகாரம், எதையுமே நான் சொல்ல மாட்டேன். எந்த பரிகாரமும் சொல்ல மாட்டேன். ஏன்? எந்த பரிகாரத்தாலையும் உன்னை வாழ வைக்க முடியாது. பரிகாரத்தால வாழ வைக்கிறதா ஒரு சாவு கூட நடக்காது. உனக்கு உள்ளகிற பொருள் நிர்ணயம் பண்ணி வச்சுக்குது. ஒரு மனிதனுக்கு பதினஞ்சு மூச்சு ஒரு நிமிஷத்துக்கு.
நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம்.
எவ்வளோ? பதினஞ்சு மூச்சு ஒரு நிமிஷத்துக்கு. ஆனால் இந்த பதினஞ்சு மூச்சு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மனிதனுக்கு ஓடினா நூறு வயசு அவனுடைய ஆயுள்.
ம்.
ஆனா பதினஞ்சு மூச்சு ஓடுதானா? ஓடலை. ஏன் ஓடலை? சிகரெட்டு பிடிக்கிறான், தண்ணி அடிக்கிறான், பல கெட்ட பழக்கங்கள். இதனால பதினஞ்சு ஓட வேண்டிய மூச்சு பதினெட்டு ஓடுது.
ஓடுது.
பதினெட்டு ஓடும் போது அவனுடைய ஆயுள் குறையுது.
ஆயில் குறைஞ்சு போகுது.
அப்போ உன்னுடைய ஆயுளை எது நிர்ணயிச்சு வச்சுக்குது, உன் வாழ்க்கையை எது நிர்ணயிச்சு வச்சுக்குதுன்னா உன் மூச்சு தான்டா. உன் மூச்சு தான் உன்னை காப்பாத்தினுக்குது, உன் மூச்சால் தான் உலாவினுக்கிற. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லிட்டு இருக்கிறேன், நீ உன்னுடைய மூச்சு கண்டி இல்லைன்னு சொன்னா பத்து பேர் சேர்ந்து தூக்கி நிற்க வச்சா கூட நீ விழுந்துடுவ.
கீழே விழுந்துடும்.
அப்போ உன்னை இந்த உலகத்துல நடக்க வைக்கிறது, உட்கார வைக்கிறது, ஓட வைக்கிறது, நிற்க வைக்கிறது எதுன்னா உன் மூச்சு தான். அந்த மூச்சு தான் கடவுள். அதனால சொன்னேன் காற்றே கடவுள் அப்படின்னு.
ஏ கடவுள்.
அந்த கடவுளை நினைச்சினா உனக்கு அழிவே கிடையாது. உன் உடல் அழியோ, நீ அழிய மாட்ட. நீ இறைவனோட ஒரு மனிதனுக்கு மரணம் எங்க நடக்கும்? எல்லாரும் சொல்றா உலகம் ஃபுல்லா செத்துட்டேன் செத்துட்டேன் செத்துட்டார் செத்துட்டார் செத்துட்டார். எப்ப செத்தாரு? செத்தாருன்னா மறுபடியும் எப்படி பிறந்தாரு?
உடல் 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 மட்டும்தான் அழியுது.
செத்தவன் பிறக்கிறதே கிடையாது. ஆனா எவனும் செத்ததே கிடையாது. சட்டு கட்டி போடுற மாதிரி உடல் போய்கினே இருக்குது, ஆன்மா உடல் எடுத்துக்கினே இருக்குது. ஆனா உண்மையான மரணம் யாருக்குன்னா ஞானிக்கு மட்டும்தான் உண்மையான மரணம். ஏன்னா அவன் தான் எதிலிருந்து உருவாச்சோ அதில் போய் அழிக்கிறான் அவன். அப்போ அதனால்தான் ஞானிகள் காரைக்கால் அம்மையார் சொல்லுவாங்க, ஐயா திருவள்ளங்காட்டில் சொல்றாங்க, நான் பிறக்கக்கூடாது ஐயா, பிறந்தா உன்னை மறக்கக்கூடாது ஐயா. ஏன்னா பிறந்துட்டா கடவுளையும் மறந்து இந்த உலக ஆசை பிடிச்சிக்கோ உன்னை.
பிடிச்சிக்கும்.
உலக ஆசையிலேயே மயங்கி கிடக்கணும், கடவுள் ஆசையே வராது. அதனால அதெல்லாம் மறந்து உங்களை உங்களை உயிரை நினைங்க, உடலை மறங்க, வாழ்க்கையை நடத்துங்க, துன்பம் இல்லாம வாழ்வீங்க.
கடவுளே மாயைன்றீங்க.
ம்
கடவுள் கடவுளுக்கும் மாயை இருக்குதுன்றீங்க.
ஆமா.
அந்த கண்ணுக்கு தெரியாத மாயைக்கு எப்படி இவ்வளோ சக்தி இருக்கு?
ம் ஆமா. அந்த மாயைக்கு சக்தி கடவுள். பாம்பு இருக்குது இல்லை, பாம்பு அது நம்மளை தொட்டுச்சுன்னா என்ன ஆகும்?
ஆமாம் சாமி. விஷம் செது ஏறிடும், உடம்பு ஏறிடும், உடம்புல விஷம் ஏறிடும், செத்து போயிடும்.
செத்து போயிடுவான். விஷம் ஏறிடுவான், செத்து போயிடுவான்.
நம்ம செத்து போயிடும், செத்து போயிடும். ஆமாம், செத்து போயிடுவோம், செத்து போயிடுவோம்.
ஆனா பாம்புக்கு அவ்வளவு விஷம் வச்சுக்குது, பாம்பு சாவுதா?
சாவலை.
ஏன் சாவல? அதுதான் கடவுள். கடவுள் மாயையா வேகிறான். ஆனா கடவுளை ஒண்ணும் பண்ணாது, உன்னதான் ஆட்டி படைச்சிடும். அதனால கடவுளை பத்தி யோசிக்காத, உன்னை பத்தி யோசிக்க கத்துக்கோ. மாயை மாயை மாயை, மாயையில மாட்டிக்கணுங்க, மாயையில மாட்டிக்கணுங்கன்றான். எவன் மாயையில மாட்டிக்கணுவேன்? மாயையை போய் தேடி புடிச்சுன்னு வரான். இப்ப எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் சுய அனுபவம் சிந்தனையோட எந்த செயல் செய்தாலும் என்னோட போயிடும். நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் என்னோட போயிடும்.
சரி
எனக்கு மாயைன்றதே கிடையாது.
சரி.
சும்மா இருக்க வேண்டியது தானே நானு.
ஆமாம்,
இல்லை, என் வீட்டு பொண்ணு வீட்டுக்கே போனேன். ஐயா பொண்ணு கொடுக்குறியா? கட்டின்னு வந்தேன். அவ தோ சாத்துறா என்ன? நான் சொல்ற மாயையில நான் மாட்டிக்கணுங்க. மாயை உன்னை தேடி வரல, நீ போய் தேடி புடிச்சுன்னு வந்த மாயையை. எந்த ஒரு மனிதனும் மாயை, நீ பிறந்த நீ துன்பப்படுறிய, எனக்கு குழந்தை குட்டி வேணாங்க, நான் பட்டது போதுங்க, என் குழந்தை குட்டிங்க பிறந்து கஷ்டப்பட வேணாம், நிறுத்துக்கிறீங்களா?
இல்லையே.
எவனாவது நிறுத்தணும் உண்டா?
ஆயிரம் துன்பப்பட்டவடு எனக்கு ஒரு வாரிசு வேணுங்க, இந்த உலகத்துல நான் வாழ்ந்ததுக்கு அர்த்தம் வேணுங்கன்ற இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
அப்போ உன் குழந்தை குட்டிக்கு நீ இருந்த, உனக்கு உன் தாய் தகப்பன் தான். இப்படியே ஒரு பொருள் இருக்கணும் இல்ல, அந்த பொருள் தாயா கடவுள். அந்த பொருள் தான் கடவுள்.
ஆதி அதுதான், அதுதான்.
ஆதி நேத்து இன்னைக்கு நான் அப்படி சொல்லவே முடியாத பொருள் அது இல்லையா?
கண்டிப்பாக.
ஆனால் அது எல்லா உயிரினங்கள்லையும் இருக்குது, தனித்தும் இருக்குது. எல்லா உயிரினத்தையும் ஏக்கிக்கினுக்குது, தனித்து ஏங்கிக்கினுக்குது. அப்படிப்பட்ட பொருள் இறைவன்ற பொருள்.
உலகத்தில் நிறைய மதங்கள் இருக்குது சாமி.
சரி
ஒரு ஒரு மதங்களுக்கும் ஒரு ஒரு காரணம், ஒரு ஒரு க காலகட்டங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது.
சரி ம் ஆ
ஆனால் எல்லா மதங்கள்லேயுமே ஞானிகள்னு பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட ஒருத்தர் ரெண்டு பேர் தான். சில இந்து மதத்தில், இந்து மதத்தை தவிர மற்ற மதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ மதத்தில் ஒரு ஞானியோடு நின்றுட்டார்.
சரி ம் சரி.
முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா ஒரு அதை அதை நபிகள் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்கிறாங்க, நபிகள் நாயகம்னு சொல்கிறாங்க.
சரி.
ஆனால் இந்து மதத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கணக்கிலே இல்லை.
ம்
ஆனால் அதுலேயும் கணக்கிலே இல்லாததுல சில பேர் தான் தெரியுறாங்க, சில பேர் தெரியாதே போயிட்டாங்க. இதுக்கு என்ன சாமி காரணம்?
சரி. ஞானின்றவனுக்கு மதம் கிடையாது. முதல்ல நல்ல ஞானிக்கு, உண்மையான ஞானிக்கு ஜாதி மதம் இனம் குலம் கோத்திரம் எதுவும் கிடையாது.
சரி சாமி.
அவன் தான் ஞானி. ஒரு மதத்தை பிடிச்சிக்கிறவன் ஞானி ஆக முடியாது, ஒரு ஜாதியை பிடிச்சிக்கிறவன் ஞானி ஆக முடியாது, ஒரு இனத்தை பிடிச்சிக்கிறவன் நான் ஞானி ஆக முடியாது. ஏன்னா கடவுள் எப்படி ஜாதி மதம் இனம் குலம் கோத்திரம் அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நிற்கிறானோ, ஒரு ஞானின்றவனுக்கு வேற்றுமை அற்று நிற்கிறவன்.
ம்
அதனால ஆயிரம் பேர் கூடி அவர் ஞானிங்கன்னு சொல்லிட்டா ஞானி ஆயிடுறாங்க. இப்போ அது நமக்கு தேவையில்லை.
சரி.
எந்த இப்போ உங்கள் அப்பா உங்கள் அம்மா இருந்தாங்க இல்லையா?
ஆமாம்
ஒரு குடும்பம் தானே அது, ஒரே ஒரு குடும்பம் தான்.
ஆமாம். ஒரு குடும்பம்,
ஆனால் உங்கள் அப்பா அம்மாவுக்கு எத்தனை பசங்க?
அஞ்சு பசங்க,
அஞ்சு பசங்க. இப்போ எத்தனை குடும்பம் ஆச்சு?
அஞ்சு குடும்பமாச்சு.
ஏன் ஒரே குடும்பம் இல்லை?
எல்லாம் அவங்கவுங்க செயலுக்கு போயிட்டாங்க.
அவங்க அவங்க செயலுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு மதங்களும் அப்படிதான் தனித்தனியாக பிரிஞ்சு அவங்க அவங்க செயலில் இருக்கிறாங்க.
ஆனால் எல்லாம் முதல்ல ஒன்றா தான் இருந்தாங்க.
எல்லாம் மனுஷன் ஒன்று தான். இதான் சாமி வாழ்க்கை. உன்னை விட நான் வளரணும், என்னை விட நீ வளரணும், அவனை விட அவன் வளரணும். இந்த இந்த எண்ணத்தினால இந்த மதங்கள் தோன்றுச்சு. ஆனா மதத்தால இறைவனை வழிபட முடியாது. ஏன்னா மதத்துக்கு அப்பாற்பட்டவன் இறைவன். மனித மனத்தால இறைவனை வழிபடணும்.
ம்
எதால வழிபடணும்?
ம்
மனுஷனுடைய மனத்தால வழிபடணுமே தவிர மதத்தால வழிபடக்கூடாது.
இறைவன்
மதத்தால வழிபடும் போது நீ இறைவனை வழிபட முடியாது, மதத்தை தான் வழிபட முடியும். என் மதம் உயர்ந்தது, உன் மதம் உயர்ந்ததுன்ற வேற்றுமை தான் வரும். இறைவனை வழிபடுறவனுக்கு மதம் கிடையாது.
இல்லையா?